Hello guys, I'm Rohith. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். அதாவது 100வது நாள், இது வரைக்கும் லாஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணி 100வது நாளாகுது. இப்போ தான் ஒரு சீரீஸாக ஆரம்பிக்க போகிறேன் ரொம்ப நாள் கழித்து. அப்படி என்ன சீரீஸ்னால், நம்ம வீட்டில் எளிய முறையில் மருத்துவம், அதாவது நம்ம உணவு எப்படி எடுத்துக்கிறோமோ அதே போல் மருத்துவமும். இப்போ உணவே மருந்து, மருந்தே உணவு தான் சித்த மருத்துவத்தோட கொள்கை. அதே போல் நம்ம சின்ன சின்ன விஷயத்த பண்ணாலும், அதாவது சின்ன சின்னதாக இப்போ சேமிப்புனா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தா பெரிய காசாகிடுதுல, அதே மாதிரி நம்ம உடலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலை தேற்றி நம்ம ஸ்ட்ராங்கான ஆரோக்கியமான உடலாக மாற்றுற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸாக வந்து நான் வீடியோவில் கொடுக்க போகிறேன், இந்த சீரீஸில் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோனா, நீரிழிவு நோய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு diabetic அப்படின்னு சொல்லலாம், பாலியூரியா கண்டிஷன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நீரிழிவு நோய்க்கு இஞ்சி சாறையும் கற்கண்டியும் சேர்த்து கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணப்பாடம் மூலிகை வகுப்பு புக்கில் முருகேசன் முதலியார் எழுதியிருக்காரு. அந்த புக்கு ரெஃபரன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இஞ்சி சாறையும் கற்கண்டியும் சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா நீரிழிவு நோய்க்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் இருக்குது. அதே போல் நான் ரிசர்ச் பண்ணதில் இஞ்சி சாறை பொறுத்த வரைக்கும் இஞ்சியை வந்து நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஆன்டி diabetic ஆக்ஷன்ஸ் இருக்குது. அதே நிறைய ரிசர்ச் பேப்பர் இருக்குது, நீங்கள் தேடி போய் பாருங்கள். இதில் வந்து diabetic ஆக்ஷன்ஸ் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் இதை ரெஃபர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.